அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காணும் திருத்தலம் ஆந்திர மாநிலத்தில் காணிப்பாக்கம் என்ற ஊரில் அமைந்துள்ள வரசித்தி விநாயகர் ஆலயத்தை பார்ப்போம். கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. கோவிலின் எதிரே அழகிய குளம் உள்ளது. குளத்தின் நடுவில் விநாயகர் சிலை உள்ளது. நாட்டில் மிகப்பெரிய விநாயகர் மூர்த்தி அமைந்துள்ள ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இங்கு பொய் சத்தியம் செய்பவர்களுக்கு இந்த வரசித்தி விநாயகர் கடுமையாக தண்டனை வழங்குவார் என்பது நம்பிக்கை. இந்த காணிப்பாக்கம் பகுதியைச் சார்ந்த பக்தர்களுக்கு விநாயகர் தலைமை நீதிபதியாக பார்க்கின்றனர். ஆலய பெயர் வரசித்தி விநாயகர் திருக்கோவில். மூலவர் வரசித்தி விநாயகர். அமைந்துள்ள இடம் காணிப்பாக்கம், சித்தூர் மாவட்டம், ஆந்திர பிரதேசம். சிறப்பம்சம்: ஆந்திராவில் பிரசித்தி பெற்ற திருப்பதிக்கு அருகில் உள்ள காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோவிலில் புதுமையான பிரசாதம் கொடுக்கப்படுகிறது. பிரசாதம் என்னவென்றால் கிணற்று நீரை பிரசாதமாக தருகின்றனர். கோவிலின் உள்ளே மூலவர் வரசித்தி விநாயகராக காட்சியளிக்கின்றார். அவரை தரிசனம் செய்துவிட்டு வெளியே திரும்பும் வழியில் ஆஞ்சநேய சுவாமி உள்ளார். அதற்கடுத்து உற்சவமூர்த்தி உள்ளார். வர சித்தி புத்தி வரசித்தி விநாயகராக காட்சி தருகின்றார். ஒவ்வொரு ஆண்டும் 21 நாட்களை கொண்ட வருடாந்திர பிரம்மோற்சவ திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விநாயகர் சதுர்த்தி நாளில் தொடங்கும் இந்த விழாக்கள் பல்வேறு வாகனங்களில் தெய்வீக விநாயகர் சிலை ஊர்வலத்தை காணும் இந்த புனிதமான காட்சியில் பங்கேற்க நாட்டின் அனைத்து மூலைகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து தரிசனம் பெற்று செல்வர். விநாயகரை தரிசிக்க பொது தரிசனம் உள்ளது. 100 ரூபாய் விரைவு தரிசனம் உள்ளது. 150 ரூபாய் அதிவிரைவு தரிசனம் என மூன்று வகையில் உள்ளது. உள்ளே செல்போன் கேமராக்கள் அனுமதி இல்லை. வெளியே கவுண்டரில் வைத்துவிட்டு உள்ளே சுவாமி தரிசனம் முடித்து வெளியில் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
நல்ல சிறப்பான தரிசனம் தந்த விநாயகருக்கும் இந்த காணொளியை கண்ட உங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.